இதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். சின்ன குட்டி பசங்கள்லாம் தொலைச்சிருவாங்கல்ல, இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரே போடுற மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சுருக்கேன். அதாவது வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா இது வந்து 9 பூ போட்டிருக்கேன், சரிங்களா? இது வந்து 5 லைன் கொடுத்துருக்கேன். 4 அடி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் அந்த 5 லைன் வந்து போட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஒயரில் ஜாயின் பண்ண வர்றது அப்படி தான் போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் நல்லா தெளிவாக பாருங்கள், அப்போ தான் புரியும். நான் டுட்டோரியல் எடுக்கிற அளவுக்கு என்கிட்ட ஃபோன் இல்லை, ஆளும் இல்லைம்மா. நான் முயற்சி பண்ணுறேன், ஃபோனை இந்த வேறு மாற்றிட்டு டுட்டோரியல் எடுக்கிறேன். பீட்ஸுங்க இது, பீட்ஸ் கூட. இது white, black, orange, red, green, இலப்பச்சை, பிங்க்கு. இந்த மாதிரி இப்படி போட்டுக்கலாம். தம்பிக்கு பண்ணுறதுக்காக 3 கூட ஃபினிஷ் பண்ணியாச்சு, சரிங்களா? இதுக்குள்ளே அடங்குது பாருங்கள். குட்டி குட்டி பசங்க வந்து தொலைச்சிருவாங்க, எடுத்தது எடுத்து அப்படியே போட்டுருவாங்க வீடுனாலுமே. இந்த மாதிரி வச்சுக்கினா கொஞ்சம் சேஃபாக இருக்கும், சரிங்களா? மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன், மறுபடியும் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நான் ஆர்டரே போடலப்பா, அதனால் அது மேலே நின்றுச்சு, சரிங்களா? தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ண. ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம், மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். இது பூஜை கூடையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. அப்படியே இதுக்கு ஹேண்டில் கொடுத்தோம்னா பூஜை கூடையாக ஆகிடும். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து இது பெஸ்ட்டாக பெங்களூர் சைடு பெஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு செஞ்சு கொடுத்த மாடலிங் தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அதே மெஷர்மெண்ட்டில் தான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். குமிழ் வந்து 7 குமிழ் வரும், சரிங்களா? தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.